Hi friends, welcome to Vasantham vlog. நம்ம இன்றைக்கி சங்குப்பூ பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சங்குப்பூ என்கிட்ட ஏழு கலர் இருக்குங்க. ஏழும் அடுக்கு தான். இது ஃபஸ்ட்டு வந்து இது நான் புதுசாக இப்போ வாங்கினேன். அதை சீடு வந்து ஆறு சீடு போட்டேங்க. ஆறு சீடில் ஒரே ஒரு செடி தான் வந்தது. இது வந்து இந்த கலரில் பூக்கும். இது அடுக்கு தான். இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ரெண்டு பூ பூத்துருக்கு. அதனால் அது சத்துக்கள் குறைபாடுனால ஒரு லேயர் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் அடுக்கு தெரியுது பாருங்கள், ரெண்டு லேயர் வருதுல இது, அதனால் இது அடுக்கு தான். இது வந்து இந்த கலர். இது கலருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூவை விட அடுத்த வெர்ஷன். நம்ம ப்ளூ வந்து நார்மல் அடுக்கு ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இதையும் கம்பேர் பண்ணும்போது அந்த டிஃப்ரென்ஷியேஷன் நம்மளுக்கு தெரியும். நான் கட் பண்ணி காட்டுறேன். நம்ம ப்ளூ அடுக்கு நம்மக்கிட்ட நம்ம பழைய செடி ஏற்கனவே இருக்கிறது தான். நிறைய பூக்கள் பூக்கும். அடுக்குலாம் வந்து ரோஜா பூ மாதிரியே இருக்குங்க. நமக்கு செமையாக பூக்கும். இப்போ தெரியுதுங்களா, இந்த கலருக்கும் அந்த கலருக்கும் ப்ளூக்கு அடுத்த லைட் ப்ளூ கலரில் வரும். இது அடுக்கு அடுத்தது வைலட் கலரில் இருக்குங்க. அதை விட லைட்டாக இருக்கும் அது வைலட் கலர். இது இது மூணாவது கலர். அதுக்கப்புறம் ஒரு பிங்க் ஷேடில் வரும். அது வந்து ஒரு நாலாவது கலருங்க. நம்மளுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பிங்க் ஷேடாக வரும். இது நாலாவது கலருங்க. நம்ம மாடியில் மொத்தம் ஏழு கலர் வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று தாங்க பூக்கல, மீதி எல்லாம் நம்ம மாடியில் பூத்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒயிட்டு, இது ஃபஸ்ட்டு பூ இன்றைக்கி பூத்துருக்குது. இது ஒரு அஞ்சாவது கலர். இதுவும் அடுக்கு. எல்லாமே அடுக்கு தாங்க வச்சுருக்கேன். ஒத்தையும் இருக்குது. ஆனால் அடுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ஒத்தை மேலே ஈடுபாடு இல்லை. ஏன்னா இது நம்ம சாமிக்கு கட்டி போடுறதுக்கும் நல்லாவே இருக்குதுங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட அஞ்சு கலர் இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் சூப்பரான கலரு புது வரவு. இது வந்து டபுள் கலருங்க. செம்மையாக இருக்கும், ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது ரெண்டு மூணு பூ பூத்துடுச்சு. இது வந்து ஆறாவது கலர். இன்னும் ஒரு லைட் ப்ளூ கலர் மட்டும்தாங்க நம்ம மாடியில் பூக்கலை. இந்த டபுள் கலர்லாம் பயங்கர காஸ்ட்லிங்க. சீடுலாம் பயங்கர rate, two hundred two fifty தான் விற்கிறாங்க. அதுவும் ஆறு சீடு எட்டு சீடு தராங்க. அதில் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு செடி தாங்க வந்திருக்குது. இதில் நான் ஒரு ஆறு சீடு போட்டதில் ஒரே ஒரு செடி தான் வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம விதைகளை எடுக்கணும். அதே மாதிரி இந்த
இதுவும் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா தான் வாங்கினோம். இதுவும் புது வரவு தான். இது ரெண்டு பூலுமே வந்து ஆறு ஆறு சீடு போட்டதில் ஒரு ஒரு செடி வந்திருக்கு. இதுலேருந்து சீடு எடுத்து நம்ம அடுத்த செடிகளை உருவாக்கணும்.
நம்மக்கிட்ட மொத்தம் ஆறு கலருங்க. ஆறில் இப்போதைக்கு நம்ம கையில் இருக்கிறது அஞ்சு. அந்த டபுள் கலர் ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது இன்றைக்கி பூக்கலைங்க. இந்த அஞ்சு கலர் மட்டும் இப்போதைக்கு இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட ஆறு கலர் பூத்துடுச்சு. இன்னும் ஒரே ஒரு கலர் லைட் ப்ளூ கலர் மட்டும் பூக்கலை, அதுவும் விரைவில் பூத்துரும். எல்லா சீடும் நம்மளுக்கு நெக்ஸ்ட் இயர் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். இப்போ மூணு கலர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்து ஏழு கலரும் இருக்குங்க. நம்ம மாடியில் ஏழு கலரு சங்குப்பூ இருக்கிறது எனக்கு பயங்கர ஹாப்பி. எல்லாருக்கும் நான் நெக்ஸ்ட் இயர் இந்த சீடுகள்லாம் தரேங்க. இப்போதைக்கு மூணு கலர் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.